இருக்கும். இஞ்சால வானத்தை பாருங்க எப்படி கருத்துருக்கண்டு. ஆனால் இதை நாங்கள் பழைய காலத்து ஆக்கள்கிட்ட இதை நாங்கள் பெரிய விஷயம்னு சொன்னாவில் சொன்ன தம்பி இதை என்ன பெரிய விஷயம் நாங்கள் அந்த காலத்தில் அவனை காட்டுங்க வெள்ளையா வந்துட்டு அவளை. நாங்கள் இப்போ வந்த அலுவலே இன்னும் சொல்லல, என்னத்துக்கு வந்துக்கிறோம்ட்டு அங்கே போயிட்டு தான் சொல்ல போகிறோம். சரி, இங்கே பார்த்து ரோட்டு ஃபுல்லாக வேலை நடக்குது, ஆனால் ஒருத்தருமே இல்லை. வேலைக்கு பார்க்குறதுக்கு ஒருத்தருமே இல்லை. எடுக்கலாம் தெரியாமல் விட்டுட்டோம். இஞ்சால வந்தால் ரோட்டு வேலை நடக்குது, ஆனால் ஒருத்தருமே இல்லை. அந்த ஆர்டிஏக்கு பொறுப்பானாக்கள் ஒருத்தருமே இல்லை. ரோட்டு ரோட்டாக சல்லியை பறிச்சுட்டு தங்களோட வேலையை பார்க்க போயிட்டுனா இங்கே மக்கள் வந்து அல்லல் பாருங்க பாருங்க எந்த பக்கத்தால் போகிறோன்னு தெரியும். இப்போ நாங்கள் போய் அந்த இதுக்குள்ள பள்ளத்துக்குள்ள விழுத்திட்டு இப்போ திருப்ப வந்து அதே ரோட்டால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கே முன்னுக்கு அங்கே மறைக்கிறதுக்கு மாக்கள் இல்லை, இங்கே மறைக்கிறதுக்கு மாக்கள் இல்லை. இங்கே வேறங்க அங்கேருந்து வர்றாக்களும் வந்து கொண்டிருக்கணும், இங்கேருந்து போகிறாக்களும் போய் கொண்டிருக்கணும். ஒருத்தருமே இல்லை. ரோட்டு யார் கன்றாக் எடுத்தே தெரியா. அங்கே இருந்து வாகனம் வந்தோண்டே இருக்கு. இந்த வர மட்டுமே உங்களுக்கு சொல்லல ஏன் வந்து நாங்கள் எதுக்கு வந்து நாங்கள்ட்டு ஜாலையும் ஏற்றி கொண்டு வந்துட்டோம். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4500 கோழி கிட்ட இங்கே வளர்த்துருக்கிறோம். சொன்னவ இப்படி அவைகள் செய்து இந்த அளவு கட்டத்தில் இவ்வளவு பெரிய இதை உருவாக்கிட்டு இப்படி ஒரு நிலைமையில விட்டுருக்கணும்ன்றைக்கு நாங்களும் கொஞ்சம் யோசிக்க தோணுது.
யோசிக்கத்தான் போகணும். அதைத்தான் நானும் யோசிச்சேன்.
கோழி கூட எல்லாம் கட்டிட்டு குஞ்சுக்கு விலை விசாரிக்கிறார் அண்ணா கொஞ்சம் இந்த அளவு விலைன்றார். அதுக்கு முதல் நெஞ்சு கொண்டு வந்து 100 150 போடுறேன்
150. நானும் 200 ரூபாய்க்குள்ள தான் நினைச்சேன்.
நெச்சா. ஆனால் குஞ்சு
கோழி குஞ்சு விசாரிக்க நான் குஞ்சே 400 ரூபா.
நாங்கள் நிற்கவே இல்லை. மழை பிளக்குமாண்டு ஒரு கொஞ்ச நேரம் விட்டு தந்தா எல்லாம் ஏற்றிருப்போம்.
உள்ளார் உள்ளார், நீ உள்ளார், நினையாத, நீ உள்ளார்.
அது நனையாதடே சேவையில் குடையை முறிச்சிட்டியோடா. அங்கே குடை முறிஞ்சிச்சு, இந்த குடை முறிஞ்சிச்சு, விரிச்சிட்டு போடக்கூடாது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாடா ராசாத்தியில கூட காணாது. ராசாத்தி ஃபுல்லாக இது கொண்டு போகிறதுக்கு எங்கட ராசாத்தியும் வந்து இதில் ஒரு பங்கொண்டு வகிக்குது.
உதவி செய்யும். அம்மா சொன்னவா வீட்டை வாரன்னா கோலாடியா சமைக்கிறதுக்கு அண்ணா.
அப்ப நாங்கள் இப்ப அம்மாக்கே தெரியாம நாங்க சர்ப்ரைஸா வந்து போக போறோம். நாங்க கிளிநொச்சி வந்துட்டு திருப்ப போற வேண்டிதான் வேலை நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா நாங்க தொடக்கத்திலேயே சொல்லிட்டு நாங்க புதுக்குடியிருப்பு வந்து போவோம். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறோம். மழை நாள் இன்றைக்கு வந்து மழை விடியவே பெய்ய தொடங்கிட்டு அப்படி ஒரு பொழிஞ்சு கொண்டது இப்போ கொஞ்சம் விட்டு தந்திருக்கு, இறங்கி எடுக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து விடைபெற போகிறோம். யாழ்ப்பாணத்தின் அந்த வளைவில் தான் நிற்கிறோம். எங்கே போக போகிறோம்னா வந்து கிளிநொச்சிக்கு ஒருக்கா போகணும், அதுக்கு பிறகு பொதுக்குடியிருப்புக்கு ஒருக்கா போகணும். என்ன அலுவல் என்ன சம்மந்தமான்றது அப்படியே தொடர்ந்து பாருங்க. அவசர அவசரமாக வந்து இந்த பயணம் வந்து போகிறோம். இன்றைக்கு வந்து அவசரமாக போக வேண்டியதாக போயிட்டு நேற்று தான் இது இரவு இதானது. அப்போ அவசர அவசரமாக இந்த மலைக்குள்ள வெளிக்கிட்டு போகிறோம். என்ன சம்மந்தமாக எது சம்மந்தமாக என்ன நடக்க போகுதுன்ற அப்படியே தொடர்ந்து பாருங்க. எங்கட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட சரியான மழை எங்கால என்னன்னு சொல்கிற வெள்ளங்களில் கணக்கு பேர் வந்து அடித்து அடித்து கொண்டு போய் செத்துதாக வந்து நியூஸ்கள் எல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த குளங்களை அண்டின பகுதிகள் மற்ற நீர்நிலையில் குளிக்க வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்க. உங்களுடைய உயிரை வந்து நீங்கள்லாம் பாதுகாத்து கொள்ளணும், பொறுப்பாக நடந்து கொள்ளுங்க. ஏண்டா எந்த இதுக்குள்ள எவ்வளவு ஆல்பம் என்று சொல்ல முடியாது. அப்படி மழை வந்து அடித்து பொழியுது, சேஃபாயிருங்க. இப்போ மழை என்றாலும் வந்து எங்களுக்கு வந்து ராசாத்தி இருக்கிறபடியே எந்த கவலையும் இல்லை, நனையாமல் கொள்ளாமல் போய் இறங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இஞ்சால வானத்தை பாருங்க எப்படி கருத்துருக்கண்டு. இந்த மழை தொடங்கினா வந்து நிற்காது. யாழ்ப்பாணம் பக்கம் தான் சரியான மழை நினைக்கிறேன். ஆனால் இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா வானம் வந்து வெளிச்சு போயிருக்கு. இங்கால வந்து மழை குறைவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த நேரம் வந்து மழை தேவைதான். வளமையும் விட வந்து இந்த முறை வந்து மழை குறைவாக பெய்துண்டு விவசாயிகள் வந்து சொல்லியிருந்தவ. இந்த மழை என்னென்னா வந்து டப்புண்டு அடிச்சு பொழியும், டப்புண்டு நிற்கும். அதுதான் ஒரு சினமை ஒழிய மழை பெய்கிறது வந்து நல்ல ஏன்னா வந்து குளங்கள், நீர்நிலைகள், நன்னீர் நிலைகள் வந்து நிரம்பினா வந்து விவசாயிகளுக்கு வந்து விவசாய போகங்கள் செய்கிறதுக்கு வந்து நல்லம். சரி, நாங்கள் இப்படியே போவோம். ராசாத்தியோட பயணத்தை தொடருவோம். எங்கட ராசாத்தின் 120 நாள் பயணம் முடிஞ்சாலும் வந்து ராசாத்தின் பயணம் முடியவே முடியாது. வெளிக்கிடுவோம். மழை நேரங்களில் வந்து இந்த பாலத்தில் வந்து எக்கச்சக்க மீன்கள் வரும், பிடிச்சி இந்த வீதியோரங்கள்லேயே வந்து வச்சு விற்பினோம். அது நன்னீர் குளத்து மீன் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வேண்டி சாப்பிட கிடைச்சா வந்து சாப்பிடுங்க. பின்னேற நேரங்களில் கட்டாயமே வந்து இதில் வச்சிருப்பினோம். இப்போ நாங்கள் போகிற பகுதியில் மழை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என்ன வெளிச்சு போயிருக்கு. யாழ்ப்பாணத்தில் வந்து சரியான மழை. இந்த சின்ன சின்னதாக வந்து தூறிக்கொண்டு தான் இருக்குது மழை. வளமையாக நாங்கள் போகிறதுக்கு பயன்படுத்துகிற வீதி தான் பயன்படுத்த போகிறோம். பூநகரி வீதியால் தான் வந்து போக போகிறோம். டிராஃபிக் குறைவாக இருக்கும், வேலைக்கு போயிடலாம். இங்கால வயல் விதைச்சிருக்கிறேன் பாருங்க, எப்படி பச்சை பசையில் இருக்குண்டு. இப்போதான் துளிர் விடுது. இந்த வயலுக்கு வந்து கட்டாயம் மழை வேணும் இப்போ இந்த காலகட்டத்துக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கரையில் எல்லாம் வந்து நல்ல ஃப்ரெஷ் மீன் இறால் எல்லாம் வந்து விற்று கொண்டிருக்கணும். இங்கால கடற்கரையில் பிடிச்ச இதுகள் ஏன்னா கூடுதலாக இங்கால பகுதியில் பெரிய சந்தைன்னு இருக்காது. அப்போ இந்த வீதியோரமாக போகிறவர்கள் வந்து வேண்டுவினம், அதில் அவைகளுக்குள்ள வியாபாரம் பெறுமெண்டு இங்கால பகுதியிலேயே இந்த கரையில் பாருங்க, இந்த குடில் மாதிரி இதில் வந்து போட்டு விற்று கொண்டிருப்பினோம். அதோட இந்த வீதியில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா நாவல் பழம், சோழன் அந்த மாதிரி சீசனுக்கு வீதி ஓரங்களில் வச்சு விற்று கொண்டிருப்பினோம். அவைகள்கிட்ட வேண்ட முடிஞ்சால் வந்து வேணுங்க. ஏன்னா கூடுதலாக நாங்கள் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வேண்டுறதை விட இப்படியான இதில் வேண்டுறதை வந்து அவைன்ற ஒரு குடும்பத்தை வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கிற முகமாக வந்து அமையும். பாலத்தின் வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. 20 கிலோமீட்டர் per hour. ஆனால் இந்த பாலம் இருக்கிறதால வந்து இந்த வீதியால் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லாட்டி சுற்றி போகணும். கிட்டத்தட்ட 4-5 கிலோமீட்டர் வந்து வித்தியாசம் இருக்குது இந்த வீதியூடாக போகிறது வந்து.
வேலைப்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கு. அங்கால மழையப்ப இஞ்சால பார்த்தா வெயில் அடிக்க தொடங்குது. இங்கே பாருங்க, எல்லாருமே வந்து இதில் வந்து ஒரு புகைப்படம் ஒன்று எடுத்துட்டு தான் போவினோம். இதுலேயே வந்து மீன் வச்சு விற்று கொண்டிருக்கிற பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு பட்டியை வந்து கொண்டு போயினோம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் நகட்டி கொண்டு போயினோம். கூடுதலாக என்னென்னு சொல்கிறது, மாடுகள் எல்லாம் இப்படித்தான் நடத்தி நடத்தி கூட்டி கொண்டு போவினோம். ஏன்னா வந்து வாகனங்களில் கூட ஏற்றல, ஒரு மாட்டை ஏற்றுறக்கே வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து இருக்கணும்னு சொல்லுவினோம். இப்போ இவ்வளோ மாட்டையும் வாகனங்களை ஏற்றி கொண்டு போகிறது கஷ்டம். இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாட்டு பட்டியை வந்து இடம் நகர்த்துறதுக்கு இப்படி வீதி ஊடாக வந்து நடத்தி தான் கூட்டி கொண்டு போவினோம். ஆனால் இதை நாங்கள் பழைய காலத்து ஆக்கள்கிட்ட இதை நாங்கள் பெரிய விஷயம்னு சொன்னால் சொன்ன தம்பி இதை என்ன பெரிய விஷயம், நாங்கள் அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்துல இந்த கிளிநொச்சியை நடந்து போனாங்க, சைக்கிளில் போனாங்கன்னு சொல்லிவினோம். அந்த அளவுக்கு இருக்கும். மற்ற குறிப்பாக ஒன்று சொல்லி ஆகணும், இந்த முன்னுக்கு இருக்கிற சோலார் லைட் எல்லாம் வந்து தொடக்கத்தில் போட்டிருந்தவ போடைக்கு வந்து நல்லா இருந்தது. இப்போ இரவு நீங்கள் வந்தீங்கன்னா இதில் ஒரு லைட், ஒன்று ரெண்டு லைட் மட்டும்தானே எரியும். ஏன்னா கவனிப்பாரட்டு கிடக்கு. எத்தனையோ கோடிக்கணக்கில் இருக்கும், எத்தனையோ கோடிக்கணக்கில் இந்த ப்ராஜெக்ட் வந்து போட்டிருப்பினோம். ஆனால் அது பிரயோசனம் இல்லாமல் போகுது பாருங்க. எப்படியுமே இவையில் வந்து யாராவது ஒரு ஆள் பராமரிச்சிருந்தா வந்து இது நல்லா இருந்திருக்கும். முதல் இரவில் வீதியில் வரைக்கும் இந்த வீதியே வந்து வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் போட்ட உடனே ஒரு நாள் வந்த நாங்கள் சூப்பராக இருந்தது. ஆனால் இப்போ இருக்குது, ஆனால் இரவில் ஒன்றுமே லைட் ஒன்றும் எரியாது. இங்கே பூநகரியில் வந்து ஒரு ஸ்டொப்பிங் ஒன்று அடிச்சுக்கிறோம். சாப்பிட ஒன்று 11 சொச்சமாயிட்டு இன்னும் வயிற்றுக்குள்ள ஒன்றும் விழுத்தேல. அப்ப இந்த கடையில் ஏதாவது சாப்பிட்டு போவோம்ட்டு போகிறோம். லேட் ஆகிட்டு அதனால் சோறு சாப்பிட்றோம், மீன் சாப்பாடு. சரி, இப்போ நாங்கள் பரந்தன் சந்திக்கு வந்துட்டோம். ஏனையன் வீதியூடாக வந்திருந்தா இதால தான் வந்திருப்போம். இதில் பூநகரி என்றபடியாக வந்து இதால் வந்து ஏறும். நேராக போனால் வவுனியா 80 கிலோமீட்டர், முல்லைத்தீவு வந்து 52 கிலோமீட்டர் முல்லைத்தீவு. இப்போ இதில் ஒரு ஆள் நிற்பார், அவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்த விஷயம் வந்து சொல்லல. இப்போ அவரையும் ஏற்றி கொண்டு கிளிநொச்சி டவுனுக்கு போயிட்டு நாங்கள் வந்து கதைப்போம் என்னென்ன விஷயம் உண்டு. ஆள் இங்கே அழுங்க தான் நிற்கும். வந்தால் அதில் நடந்து திரியிறாரு பாருங்க. ஆள் நடைய பார்த்தாலே தெரியும். அந்தா நிற்கிறார், அந்தா ஒரு ஆள் நிற்கிறார். இதால் போனால் வந்து புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவு வந்து போகலாம். இதில் ஒரு ஆள் நிற்கிறார் பாருங்க. இவரைத்தான் வந்து இன்றைக்கு ஏற்ற போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
முன்னுக்கு இதுடா, முன்னுக்கு தண்ணி என்ன மாதிரி நீங்கள்லாம் சொல்லணும்.
என்ன மாதிரி நிறைய கண்டாசோட தெரியுறீங்க போல.
கண்டோ சார் உங்களோட முன்னால் ஈரம் பின்னால் இருங்க.
ஈரமா பின்னால பின்னால
வெள்ளையா வந்துட்டா அவளை வீட்டை ரெண்டு அவனை காட்டுங்க. வெள்ளையா வந்துட்டா அவளை.
கலாவோட வெட்ட கூட நேரம் இல்லை.
கல்யாண கலையில் வந்துட்டு போல.
இப்பதான் பார்க்கணும். என்னடா முதல்ல அரசியல் நாங்கள் பார்த்துட்டு
என்ன என்ன கட்டங்கள் கூடுதல்
கூடு வேலையெல்லாம் முடிஞ்சுது.
முடிஞ்சுதா?
ஓ
சரி, நாங்கள் இப்போ வந்த அலுவலே இன்னும் சொல்லல, என்னத்துக்கு வந்துக்கிறோம்ண்டு அங்கே போயிட்டு தான் சொல்ல போகிறோம். இப்போ எங்கே கிளிநொச்சியில் வந்து
போட மாட்டேன் சொன்னாங்க.
திருநகர் திருநகர்
திருநகர் தெரியும்.
திருநகர் அடிக்கு தான் போகணும். டவுனை தாண்டி போகணுமா டவுனுக்குள்ளே?
இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்கோட்டால திரும்ப
சரியா. அப்புறம் புதுநாங்கள் சொல்லுங்க, என்ன நடந்தது ஒரு அல்ல, மழை என்ன சொல்லுது?
எங்க வீட்டை விட்டே வலிக்கிறேன் இல்லை. ஒவ்வொருக்கு அவங்க ஒவ்வொரு வேலைக்கு சாமான் கேட்பாங்க. சாமான் எடுத்து கொடுத்துட்டு அவங்களோட பின்னுக்கு வாரீங்களா வீட்டை?
வீட்டை பாப்போம், முடிவெடுப்போம், வருவோம்.
ஆமா, வீட்டை பின் காடெல்லாம் அப்படியே வெட்டி துப்பராக்கி விட்டுருக்கு.
அப்போ பண்ண ரெடி ஆயிட்டு தயாராகிட்டு
எல்லாம் ரெடி ஆயிடுது. அதெல்லாம் அடுத்து நீ மழையால எரிக்கலாம போயிடுது. எல்லாம் அப்படியே வெட்டி குமிச்சு குமிச்சு விட்டுருக்குது. அதெல்லாம் அடுத்து நீ கொளுத்தணும்.
வரைய நித்திர வந்துட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டான். இல்லாட்டி அவன் பாவம் இல்லை, பறக்க விட்டுருப்பான், வேணா பறக்க விட்டுருப்பான். ஒரு 5 நிமிஷம் நித்திரையை கொண்டுட்டு வாரம். கன நாளுக்கு பிறகு வாகனம் ஓடைக்க வந்து ஒரு நித்திரையை ஒன்று வரும். அது வரை பூனேரியில் அதில் ஒரு சாப்பாடை போட்டுட்டோம். கண்ணை சிமிட்டி கண்ணை வந்துடுச்சு.
வீடெல்லாம் என்ன மாதிரி போகுது?
வீடெல்லாம் வீட்டு வேலையிலெல்லாம் நடந்தோன்றிருக்கு. கிளிநொச்சிக்கு வந்துட்டோம், கிளிநொச்சி நகருக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் கிளிநொச்சியிலேருந்து திருநகர் என்ற ஒரு பகுதிக்கு தான் வந்து போகணும். எதுக்கண்டு இறங்கின பிறகுதான் உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். கிளிநொச்சி டவுனையும் அப்படியே பார்த்து கொண்டு வாருங்க. இந்த வீதியும் கிளிநொச்சி இந்த நகர்ப்புற வீதியும் வந்து நல்ல பெருசாக தான் போட்டிருக்கு. அதோட வரைக்க வந்து அங்கே மழையப்பா, இங்கே வந்து பார்த்தா இங்கே வெயில் இருக்குது.
நேற்று புதுக்குடியிருப்பெல்லாம் பொடி என்ன மழை.
இன்றைக்கு விடிய மழையா
நேற்றெல்லாம் வெளியே போயில அது அவ்வளோ மழை. இன்றைக்கு கூடிய ஒரு 9 மணி மட்டும் இரவுல இருந்து கூடிய 9 மணி மட்டும் சரியான மழை.
மழை. அப்போ அதே மாதிரி அதே கிளைமேட் தான் அங்கேயும் இருந்தது.
9 மணிக்கு மேலே பட்டு தப்பு.
ஆனால் மழை காணான்னு சொல்லினோம். நாங்கள் மழையை கண்டு நாங்கள் பயப்படுறோம். மழை காணாதான்.
அதாவது பெய்யுது. நம்ம நம்ம வேலையை பார்க்க முடியாது.
விவசாயிகளுக்கு மழை காணாதான். இந்த மழை லைட்டாக துமிக்குது. இதில் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பழைய அந்த தண்ணி டாங்கி ஒன்று விழுந்திருந்த சண்டை மூட்டம் வந்து தண்ணி டாங்கி வடிவா ஞாபகம் இருக்குது. அதுக்கு பிறகு எடுத்துட்டோம். ஒரு கொஞ்ச நாள் வந்து அது நினைவாக இருந்ததாகவும் அதுக்கு பிறகு எல்லாமே வந்து கிளியர் பண்ணிட்டோம். இப்போதான் மழையை பற்றி காய்ச்சி நாங்கள் மழை பெய்ய தொடங்குது.
இதுல இது கந்தசாமி கோயில் இல்லை,
ஆ
இதுல முன்னுக்கு வர ரோட்ல திரும்ப விளக்கை சொல்லுவோம் முன்னுக்கு அங்கே பெட்ரோல் செட் தாண்டி போகணும்.
ஜல் இடக்கையா விளக்கையா?
விளக்கை விளக்கை.
சரி சரி, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் அந்த ரோட்டுக்கு வந்த நாங்கள் ரோட்டு ஃபுல்லாக வேலை நடக்குது. ஆனால் ஒருத்தருமே இல்லை, வேலைக்கு பார்க்குறதுக்கு ஒருத்தருமே இல்லை. எடுக்கவா, பின்னால் எடுக்கவா. முதலே இந்த ரோட்டில் நின்று யாராவது ஒரு ஆள் மறைச்சு கிரிச்சு செய்வோம் வண்டி இல்லை. இங்கே வேறுங்க ஃபுல்லாக ரோட்டை வந்து இந்த வேறுங்க இந்த ரோட்டில் விட்டுட்டோம், தெரியாமல் விட்டுட்டோம். இஞ்சால வந்தால் ரோட்டு வேலை நடக்குது, ஆனால் ஒருத்தருமே இல்லை. அந்த ஆர்டிஏக்கு பொறுப்பானாக்கள் ஒருத்தருமே இல்லை. ரோட்டு ரோட்டாக சல்லியை பறிச்சுட்டு தங்களோட வேலையை பார்க்க போயிட்டுனா இங்கே மக்கள் வந்து அல்லல் பறணும் பாருங்க, எந்த பக்கத்தால் போகிறோன்னு தெரியும். இப்போ நாங்கள் போய் அந்த இதுக்குள்ள பள்ளத்துக்குள்ள விழுத்திட்டு இப்போ திருப்ப வந்து அதே ரோட்டால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கே முன்னுக்கு அங்கே மறைக்கிறதுக்கு மாக்கள் இல்லை, இங்கே மறைக்கிறதுக்கு மாக்கள் இல்லை. இங்கே வேறுங்க அங்கேருந்து வர்றாக்களும் வந்து கொண்டிருக்கணும், இங்கேருந்து போகிறாக்களும் போய் கொண்டிருக்கணும். ஒருத்தருமே இல்லை. ரோட்டு யார் கண்ட்ராக்ட் எடுத்தேன்டே தெரியா, கண்ட்ராக்காரர் தான் இதுக்கு பொறுப்பு. பாருங்க, இதை கட்டாயமே யாராவது ஒரு ஆள் வந்து முன்னிறுத்துங்க. எவ்வளோ பேர் வந்து இஞ்சால பாதிக்கப்பட்டிருக்கணும். முன்னுக்கு வந்து எக்கச்சக்க பேர் நிற்கணும். அங்கே இருந்து வாகனம் வந்தோண்டே இருக்கு, இந்த மறைக்கிறதுக்கு ஆட்களே இல்லை. இப்போ கிளிநொச்சிக்கு வந்துட்டோம். வந்த வர மட்டுமே உங்களுக்கு சொல்லல ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்கன்ட்டு ஜாலையும் ஏற்றி கொண்டு வந்துட்டோம். ஜெரிண்ட விட்ட வந்து கூட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த கூடு சம்பந்தமாக ஒரு அண்ணாட்ட வந்து விசாரிக்கிறதுக்கு தான் வந்தவர். இப்போ எங்களோட வீடியோ பார்க்குற அண்ணா ஒரு ஆள் வந்து தொடர்பு கொண்டவர். அவர் வந்து ஏற்கனவே வந்து இந்த கோழி பண்ணை வச்சு பெரிய அளவில் வந்து செய்து கொண்டிருந்தவர். அப்போ அவர்கிட்ட அந்த விவரங்களை கேட்டு அறிகிறாங்க. இப்போ எங்களுக்குமே வந்து அனுபவம் இல்லை. இப்போ ரச்சி கோழின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நானும் நேற்று வந்து ஒரு வெட்டினரி டாக்டரோட யாழ்ப்பாணத்தில் தொடர்பு கொண்டா அப்போ அவரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தவர். அதோட குஞ்சு இப்போ விற்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சியை வந்து 400 ரூபாயா. அதுவும் இந்த சீசன் டைமில் அப்படித்தான் விலையா. அப்படி சீசன் இல்லாட்டி வந்து 120 ரூபா அந்த மாதிரி விலைகள் வந்து குறையும் பண்ணது
இல்லை இல்லை, அது எல்லாம் முதல் தான். இப்போ அந்த விலைக்கெல்லாம் இல்லைப்பா.
இல்லை,
நான் கேட்க சொன்னால் 300 விட குறையாது, குறையும் தம்பி. ஆனால் 300 விட குறையாதாண்ட விலை.
குறையாண்ட. அப்போ குஞ்சு நாங்கள் குஞ்சு விலை விசாரிக்க போது தான் எங்களுக்கே தெரிய வந்து.
விசாரிக்க
அப்போ சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது. இப்போ வழக்கைக்கு வந்து தனி ஒரு வீட்டில் வந்து ஃபுல்லாக ப்ரோயிலரே ரச்சி கோழியை வழங்குங்கன்னு சொன்னோம்.
வள ஆ
அப்போ ஒரு அண்ணா அவர் வந்து பண்ணை பெரிய அளவில் வந்து கோழி ரச்சி கோழி வியாபாரம் பண்ண வந்து வச்சிருந்தவர்.
என்ன செய்வார்?
அப்ப அவர் வந்து வந்து கதைச்சு அவரோட கொஞ்சம் பொருட்கள் வந்திருக்கின்ற இப்போ வந்து வயசாயிட்டு அதனால் வந்து செய்கிறே இல்லை தம்பின்னு சொன்னவர். இப்போ வாங்க ஒரு எங்கள்கிட்டையும் பொருட்கள் இருக்குது, அதையும் ஒரு பாருங்க, அது சம்மந்தமான விளக்கங்களையும் தாரம் என்று சொல்லியிருந்தவர். அதுக்காண்டி தான் வந்திருக்கிறேன். நான் அவர் வந்து வீடியோவில் வர மாட்டார். இப்போ நாங்கள் அவன் வீட்டுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். போய் கதைச்சிட்டு அவர் என்ன சொன்னவர் ஏது சொன்னவர்ன்ட்டு உங்களுக்கு நாங்கள் விளக்கம் தரோம். என்ன இப்போ பண்ண இவர் தான் பண்ண மேனேஜ் பண்ண போகிறார், இவருக்கு தான் அந்த விளக்கம் கொடுக்குற கிராக்கி எடுத்துக்கிறோம். அம்மாவை கூட்டிடலாம். சரி, இதுவெல்லாம் வந்து இந்த கோழிக்கு வந்து தீவனம் வைக்கிற தட்டுகள், தண்ணி வைக்கிறது என்ன.
இது தண்ணி வைக்கிறது. ம்
இப்போ அண்ணாவோட வந்து காய்ச்சி நாங்கள் கேட்க வந்து இது சம்மந்தமாக கணக்க விஷயங்கள் சொன்னவர். அவைகளுக்கு வந்து பெரிய ஒரு அனுபவம் இருக்குது. ஒரு 10-15 வருஷமாக வந்து இந்த கோழி வளர்ப்பு பண்ணை சம்மந்தமான இதில் வந்து பெரிய ஒரு அனுபவம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4500 கோழி கிட்ட இங்கே வளர்த்துருக்கணும். அதுக்கு பிறகு இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு இந்த தீன்களோட விலை அதிகரித்தது அப்படியான பிரச்சனைகள் மூலியமாக வந்து இதை கைவிட்டினோம் என்று சொன்னவர். கணக்கு விஷயம் சொன்னவர். இப்படி அவைகள் செய்து இந்த அளவு கட்டத்தில் இவ்வளவு பெரிய இதை உருவாக்கிட்டு இப்படி ஒரு நிலைமையில விட்டுருக்கணும்ன்றைக்கு நாங்களும் கொஞ்சம் யோசிக்க தோணுது.
யோசிக்கத்தான் போகணும். அதைத்தான் நானும் யோசிச்சேன்.
சரி, இருந்தாலுமே வந்து ஓடுவோம், ஓடுற அளவுக்கு நாங்களுமே ஓடுவோம். மற்றது அண்ணே சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு என்ன உதவி வேணுமென்றாலும் வந்து நாங்கள் செய்தர காத்திருக்கிறோம்ண்டு. குஞ்சுகள்லேருந்து தீவனத்துலேருந்து மற்றது இப்படி இப்படித்தான் என்னன்னு சொல்றது. இப்போ ஒரு கூடு ஒரு வளவுக்குள்ள வந்து நீங்கள் வளர்க்க போறீங்கன்னா வந்து இப்போ நாங்கள் நினைச்சதை வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றில் கலந்து விடுவோம், முட்டைக்கோழி விடுவோம், ஊர்கோழி விடுவோம், அப்படி இப்படின்றெல்லாம் கணக்கு விஷயங்கள் நினைச்சலாம். ஆனால் பிறகு பிறகு இந்த மாதிரி அனுபவம் உள்ளாக்களோட கேட்க தான் அவையில் சொல்லி நம்ம வந்து சளி வரும், தூங்கும், அந்த மாதிரி விஷயங்கள் வரும்.
இல்லை
அதனால நீங்கள் ஒரே வளவுக்குள்ள வளர்க்க வந்து தனியாக இறைச்சி கோழியை மட்டும் ஒரு நேரம் வளருங்கண்டா. அதோட முதல் கூடண்டைக்கு வந்து ஒரு கணக்கு ஒரு அறுவடை ஒன்று வரும்.
வரம் கொஞ்சம்
அதுக்கு பிறகு பிறகு வந்து இந்த கிருமி தொற்று செய்யணும்னு சொல்லி நம்ம சுண்ணாம்புகள் போட்டு இது 15 நாளுகளுக்கு பிறகுதான் விடணும் அப்படி இப்படின்றெல்லாம் கணக்கு விஷயங்கள் சொன்னவ.
காய விட்டு ம்
ஆனால் இறைச்சி கோழி வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 42 நாள்லேயே வந்து எங்களுக்கு முதலாவதாக போடுறபடியாக வந்து நல்ல ஒரு விளைச்சல் தரும்.
குஞ்சு வலிக்கிறலாம். ம்
இப்போ விலைகள் வந்து கூடிக்கொண்டு வந்தது. இப்போ அண்ணா ஒரு இடத்துல விசாரித்தவர், நாங்கள் விலைக்கு 400 ரூபான்னாங்களோ அதை விட கொஞ்சம் குறைய ரேட்டில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அவரே எடுத்து தாரேன்னு சொல்லிக்கிறார். அவர்கிட்ட தான் கூடுதலாக எடுப்போம். என்ன மற்றது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த கோழிகளுக்கு தீவனம் வைக்கிறது, தண்ணி வைக்கிற இதுகள் எல்லாமே அதான் இதில் இவ்வளோ வச்சுக்கணும்.
ம் வேலை வளர்த்த வச்சிருக்கணும்னா இவ்வளோ கோழி வளர்த்துருக்கீங்க.
இது எல்லாமே வந்து தம்பி பிரயோசனப்படாமல் தான் இருக்கு.
ம்
நாங்கள் விட்டுட்டோம், இனி தொடர இதே இல்லை. அதனால் நீங்கள் கொண்டு போய் பிரயோசனப்படுத்துங்கன்னு சொன்னவர். அந்த நல்லுள்ளத்துக்கு எங்களுடைய நன்றியையும் நாங்கள் எப்போதுமே கடமைப்பட்டுக்கணும் என்றா.
கட்டாயம் கட்டாயம் கவனம்
அப்போ அப்போ இது என்ன செய்கிறோம்னா இதை கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு வந்து வாகனம் இல்லை, ராசாத்திலாம் ஏற்றணும்.
வாகனம்
அப்போ எல்லாமே வந்து டஸ்ட்டாக இருந்தது.
நீட் பண்ணி
ஒவ்வொன்றா ஒன்றா வந்து துடைச்சி துடைச்சி அவர் துடைக்கிறார், நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லுவேன். துடைச்சி துடைச்சி ஏற்றி கொண்டிருக்கிறோம். ராசாத்திலான் வந்து என்னை கொண்டே புது குடியிருப்பில் சேர்க்கணும் என்ன.
ஏ தோணும். ம்
இப்போ இந்த அலுவலில் தான் வந்தாங்க. அண்ணா வந்து கணக்க விஷயங்கள் வந்து சொன்னவர்.
சொன்னவர்.
அண்ணாவும் அக்காவும் அவைகள் ரெண்டு பேரும் தம்பதியாக தான் இந்த இதெல்லாம் செய்திருக்கணும். கனக வருஷமாக வந்து செய்திருக்கணும். இப்படி இப்படி இருக்குது, இப்படி இப்படி இருக்குது, இந்த விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி கொண்டவர். அதோட அந்த குண்டு பல்ப் போடுறது, அந்த வெக்கைக்கு வந்து பல்ப் போடுறது, இப்போ அதில் வந்து அந்த தொடர்ந்து நாங்கள் அதை போட்டு விட்டாலும் எங்களுக்கு அதில் மின்சாரம் வந்து போகும்.
அதை விட இவர் சொன்ன மாதிரி இப்போ கரண்ட் போ
அதனால் அதில் இருக்குது, அதுலேயும் சின்ன சின்ன லாபங்களை சேர்த்தா தான் உங்களுக்கு வர மாட்டோம்.
சேர்த்தாதான்
ஏன்னாடா நாங்கள் இப்போ 400 ரூபாய்க்கு ஒரு கோழி குஞ்சு வேண்டுறோம்னா வந்து அந்த ஒரு கிலோ வந்து கிட்டத்தட்ட 650 ரூபாய் 750 ரூபாய்க்கு தானே லொட்டா கொடுக்கலாம்.
கொடுக்க முடியும்.
கொடுக்க வந்து அதில் ஒரு 200 ரூபா லாபம் தான் வரும். அப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃபார்மில் இருக்கிற விரயங்கள் இருக்குது தானே, அந்த விரயங்களை வந்து லாபமாக மாத்திர செயற்பாடுகளில் ஈடுபடணும் அந்த மாதிரி கணக்கு விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தவர்.
குறைக்கணும்.
அண்ணா வந்து காணொலிக்கு வர விரும்பல, அதனால் நாங்கள்லாம் இது.
எடுக்கல நாங்கள் தான்
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பண்ணை அடுத்த பண்ணை ஒருங்கமைப்பாளர் சொல்லுங்க.
பண்ணை ஒருங்க பழம்
பண்ணை முதலாளி வந்து அங்கே இருக்கிறார். நீங்கள் ஒருங்கமைப்பாளர் சொல்லுங்க.
சொல்றது நானே யோசிக்கிறேன். எவ்வளோ
ஒருங்கமைப்பாளர் வந்து கோழி கூட எல்லாம் கட்டிட்டு குஞ்சுக்கு விலை விசாரிக்கிறார். அண்ணா கொஞ்சம் விலைன்றவர். அதுக்கு முதல் நெச்சு கொண்டு 600 150 போடுறேன்
150. நானும் 200 ரூபாய்க்குள்ள தான் நினைச்சேன்.
நெச்சா. ஆனால் குஞ்சு
கோழி குஞ்சு விசாரிக்க நான் குஞ்சே 400 ரூபா
பிறகு நான் ஒரு டாக்டர்கிட்ட வந்து விசாரிச்சேன். நான் முதல் இதில் வந்து விசாரிக்கிறேன். அவர் இப்போ ஒரு குஞ்சு 400 ரூபாய் வரைக்கும் எப்படியும் அந்த குஞ்சு வந்து 2.5 கிலோ 3 கிலோ போடுவான்.
போடுவாங்க.
அப்போ அது எப்படியும் அப்படி இப்படி வரும், ஏதோ ஒரு இது வரும்.
ம் வரும் ட்ரை பண்ணி போடு
முதலாவது ஒருக்கா ஒரு பள்ளத்தில் போடுற மாதிரி போட்டு பாருங்க, அதுக்கு பிறகு அடுத்தடுத்த இதுகள் சொல்லும் ரெண்டு மாதிரி சொன்னவர்.
பார்ப்போம். ம்
ஒருக்கா போட்டு பார்ப்போம் என்ன.
போட்டு பார்ப்போம். ட்ரை தானே.
இப்போ முதலாளிகிட்ட போய் கேட்கணும், பண்ண முதலாளிகிட்ட
ஆமாம், முதலாளிட்ட போய்.
கணக்கு சொல்லி இவ்வளோ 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 லாபம் பெறும் ரெண்டு முதலாளிகிட்ட கேட்கணும்.
ம்
இவனுங்கடா கடைசி ஆ கிருவன் அவனையும் ஏற்றி போட்டுக்கிட்டு வந்திருக்கணும்.
தம்பிய எல்லாம் வீட்டை நிற்கிறாங்க. இவன் கேருவின் நான் பஸ்ஸில் வந்ததால
ஆ அவனை அவரை தான் மெயினாக பண்ணைக்கு விடப்பட்டு பார்த்து நீ விட்டுட்டு வந்துட்ட.
அவரை தான் கூட்டி கொண்டு வந்து விட்டு கொண்டு எல்லாம் செய்யண்டு விட்டுட்டு வந்து
நானும் சொல்ல மறந்துட்டேன், நீ அறிவான்னு சொல்லிட்ட. ஆளை ஏற்றி இருந்தால் இதெல்லாம் துடைக்க விட்டுருக்கலாம். இப்போ இதெல்லாம் துடைச்சிட்டு நீ இதெல்லாம் போய் கழுவிட்டு போடணும்.
அவர்கிட்ட கொடுப்போம்.
ஆனால் இதிலே வந்து ஒரு நாங்கள் வேண்ட போனால் வந்து நியாயமான விலை எவ்வளோ விசாரிச்சேன்?
இதில் இது ஒரு இது 900 சொன்னது.
ஆ ம் அப்படின்றைக்கு சின்ன சைடு.
இது வந்து 1200 ரூபா சொன்னது. அது இந்த சைஸும் இல்லை, இதை விட சின்ன.
இப்போ இதுண்டைக்கு இதை நாங்கள் முதலாக வேண்டைக்கு வந்து இதுக்கு
இந்த இது 300 ரூபா சொன்னோம்.
நியாயமான விலை போவோம். அப்போ அவையில் தங்கள்கிட்ட பிரியோசனமே இல்லாமல் இருக்குது, நீங்கள் பிரியோசனப்படுத்துங்கண்டு சொல்லியிருக்கணும்.
சொன்ன படத்தை கொண்டு தான் வந்துருக்கணும்.
நன்றி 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 நன்றி. அது எங்களுடைய காணொளி பார்த்து எங்களுக்கு இப்படியான இதுகள் தந்தது சந்தோஷம். என்ன அங்கேயும் கொஞ்சம் வேண்டி வச்சுக்கிறோம், அதோட சேர்த்து இதெல்லாம் வந்து பிரியோசனப்படும்.
ம் படம் எல்லாம் புதுசாகவே இருக்குது அந்த.
ஓ இப்போ என்னன்னு சொல்கிறது, இதெல்லாம் கழுவி கழுவி இப்போ உடனுடனே கழுவி கழுவி போடுவோம் தானே.
ஓ
இப்போ அதுக்கேற்ற மாதிரி இது செய்திருக்கீங்க. பாப்போம். ஒரு முறை வந்து ஒரு யோசனை கொண்டு வந்தது தான் இப்படியான விசாரணைகள் இருக்கேக்க, ஒரு ஒரு ஆக்கள் போய் கேட்க என்ன இதுண்டு. ஆனால்
அதான் நான் யாழ்ப்பாணத்தில் வீட்டில் விசாரிக்கலே கிலோ 650 ரூபான்னு விட்டாங்க. குஞ்சு 400 ரூபாய்க்கு அடுத்து 650 ரூபாய் கொடுத்தா ஒரு மேட்ச் மட்டும் 12,250 ரூபா
இல்லை அவ்வளோ அவ்வளோ ரச்சியை வந்து நாங்கள் விற்கிறோம், எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறோம்.
நீங்கள் கடையில் வந்து 1200 ரூபாய்க்கு வேண்டுறீங்களாண்டா எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் நேரடியாக உங்களை தொடர்பு கொள்கிறோம். சரியா?
கட்டாயம்
ஏதோ ஒரு வகையில் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் வளர்த்து உங்களுக்கு அது பயன் தர்ற மாதிரி தருவோம்.
உங்களுக்கு தருவோம்.
ஒன்றுக்கும் யோசிக்காக என்ன.
பண்ணையில் வந்து லொட்டாவோ இதாவோ வேண்டி கொண்டு போகலாம்.
வாங்கி கொண்டு போகலாம்.
இந்த கடைக்கு வந்து அந்த அளவுக்கு இவ்வளவு காலம் கிட்டத்தட்ட 40 நாள் இரவு பகலாக அதை பாதுகாத்து கடைக்கு அந்த அளவுக்கு கொடுக்குறத விட இப்போ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு வந்து தர்றதுல எங்களுக்குமே வந்து சந்தோஷம்.
ம்
என்ன கோழி குஞ்சே
ம் மற்றது கொண்டாட்டங்களை இது பண்ணாலும் கொடுக்கலாம்.
கொண்டாட்டங்கள் சொல்கிறேன், கோழி குஞ்சே விடையில இந்த ஆடருக்கு முன்னம் சட்டியை கொண்டு வந்து ரத்தம் தாடுன்ற மாதிரி.
ஓ ஆடு இருக்க முதல் என்னத்துக்கோ விலை பேசினா இல்லை, ஆடு அறுக்க முதல் என்னத்துக்கோ விலை பேசுறதா
அதான் இல்லை இல்லை நாங்கள் இப்படியெல்லாம் நினைச்சு வச்சிருக்கிறோம்ன்றதை உங்களுக்கு சொல்கிறோம்.
சரி சொல்லி இருக்கு.
கட்டாயம் உங்களுக்கு பிரியோசனப்படுற மாதிரி உங்களுக்கும் தர்ற மாதிரி இருக்குமன்றதை முதலே சொல்லி வைக்கிறோம்.
ம்
ஏன்னா நீங்களும் எப்பவும் எங்களை நாடலாம். என்ன
ஓ கொண்டாட்டம் எது பண்ணா ஒரு கோல் அடிங்கோ, கோல் அடிங்க, உரிச்சு இறைச்சி மட்டும் கொண்டு வந்து தருவோம்
கொண்டாட்டம்னா கோல் அடிங்க, உரிச்சு ரச்சி மட்டும் கொண்டு வந்து வீட்டை கொண்டு வந்து தந்துருவோம். உங்களுக்கு உயிராகவும் கொண்டு வர மாட்டோம், உங்களுக்கு அந்த கரைச்சல்கள் விட மாட்டோம்.
நாங்களே. அந்த கழிவு இதுக்கும் கேட்டேன் நான்.
அதையும் விசாரிச்சுக்கலாம், பரவாயில்ல.
ஒன்று வந்து ஓ பண்டி பழக்கிறாக்களே கொடுக்கட்டாம் இந்த இறைச்சி கழிவை வந்து.
அடுத்த கொடுக்கலாம்.
மற்றது இந்த கழிவை வந்து ஒரு தொட்டி மாதிரி அடித்து அதை எரித்து போட்டு கொஞ்ச நாள் விட்டு கண்டுகளுக்கு போட்டால் நல்ல உரமா.
அந்த ரெக்க கழிவா?
ஓ வெக்க ரெக்க கழிவு இல்லை, மற்ற இந்த உமி கழிவு, ரெக்க கழிவை வந்து பண்டி வளர்க்குறாக்கள்கிட்ட கொடுக்கட்டாம்.
உண்மை கழிவு. ஓகே ஓகே.
இல்லாட்டி பிட் மாதிரி அடிக்கணுமா,
அடித்து அதுக்குள்ளே விடணும்.
அதுக்குள்ளே போடணுமா. அப்போ தான் அந்த மனம் வெளியே வராதாம். இல்லாட்டி நாங்கள் வந்து இந்த கூட இறைச்சி தோல் கழிவுகளை வெட்டி தாட்ட மாட்டோம்.
வரேன். ம்
கொஞ்ச காலம் கொஞ்ச நாள் போக மணக்க வலிக்கிடுமாம்.
ம்
அதால தான் அந்த பக்கத்து வீடுகளுக்கு மனம் போய் பிரச்சனை வருது.
ம்
இப்போ தாக்காமல் பண்டி வளர்க்குற ஆக்களை பிடிச்சி கொடுத்து விட்டோம்டா.
கொடுத்தேன்டா சொல்லி இல்லை.
ம்
இப்போ நீ விசாரிச்சோன்னா இருக்கிறேன். சரி, இவ்வளோ துடைச்சாச்சு. நீ ராசாத்தில் ஏற்றிட்டு கொண்டே அங்கே உரிய இடத்துக்கு சேர்க்க தான் இருக்கு. பக்கத்தில் பக்கத்தில் வைக்க வைக்க பெரிய இதாக கிடந்தது. இப்போ ஒரேடியாக இஞ்சால கட்டின உடனே இப்போ ஒன்றுலேயே தூக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இவ்வளோத்துலேயே தூக்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் நினச்சி நாங்களும் ஒன்று ஒன்றா தூக்கணுமெண்டு அண்ணான்னு சொன்னவர் கயிறு எடுத்துகிட்டு இப்படியா கட்டுங்க தம்பி ஈஸியாக இருக்குமென்னு சொன்னவர். இவ்வளவு தீனியும் இவ்வளவு சாப்பாடு போடுற தொட்டில் மற்ற இது எல்லாம் வந்து சாப்பாடு போடுற இது எல்லாம் துடைச்சி துடைச்சி ஏற்றுறோம். இதுக்கு பிறகு அங்கே கொண்டே வடிவாக கழுவணும். மழை வர்றதுக்குள்ளே வாகனத்தில் ஏற்றிடணும். இப்போயே வந்து லைட்டாக மப்பாக தான் இருக்குது. மழை வந்து தூர தொடங்க போகுது, அதுக்கிடையில் ஏற்றிடணும். உண்மையிலேயே வந்து பண்ணையில் வந்து இவ்வளவு விஷயம் இருக்காண்டு வந்து யோசிக்க தோணுது. இவ்வளவு கஷ்டங்கள் இருக்காண்டு. இந்த மழை பெய்ய தொடங்கிட்டு ஐயோ நாங்கள் நினைச்ச வீசி எல்லாருமே வந்து செய்திடலாம்ண்டு. ஒவ்வொரு ஒரு விஷயத்துலேயும் வந்து ஒவ்வொரு ஒரு நுணுக்கங்கள் இருக்குது. அது அன்னையிட்ட கதை கேட்கத்தான் வந்து எங்களுக்குமே வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. மழை வந்து பெய்ய தொடங்கிட்டு அதுக்கிடையே ஏற்றணும். தம்பி தூக்கி கொண்டு வா, கொண்டு போ. கட்டினதை மட்டும் தூக்கியா? ஓ மழை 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 மழை. மழையை பாருங்க, மழை பொழிய தொடங்கிட்டு வந்து சரியா பிளக்க தொடங்கிட்டு.
அடிக்க போகிறேன்.
நாங்கள் நிற்கவே இல்லை, மழை கிழக்குமாண்டு. ஒரு கொஞ்ச நேரம் விட்டு தந்தா எல்லாம் ஏற்றிருப்போம்.
உள்ளார் உள்ளார் நீ உள்ளார் நினையாத, நீ உள்ளார்.
அது நனையாதீங்கடா டேய்.
ஓ இதண்டா இதுக்கு மேலே
பொருட்படுத்தாமல் எங்களுடைய வீரர்கள் வந்து சேவையில் குடையை முறிச்சிட்டியோடா. அங்கே குடை முறிஞ்சிச்சு. சரி முறிஞ்சிட்டு, அது முறிஞ்சிட்டு. இப்போ குடை வேண்டுறக்கே இப்போ போகுது. இங்கே முறிஞ்சிட்டு ஏன்டா போட்ட நீ விரிச்சிச்சு? இந்த குடை முடிச்சு விரிச்சிட்டு போடக்கூடாது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாடா ராசாத்தியில கூட காணாது. ராசாத்தி ஃபுல்லாக வந்து இந்த கோழி கூடுதலாக கிடக்குது. ஏத்து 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 ஏத்துற அளவுக்கு ஏத்து ஏத்து. ராசாத்தி கை கொடுக்கும்.
இந்த காட்டை கூட எப்படி இந்த காட்டை கூட
குடையை முறிச்சிட்டான் அவன், நட்டப்படுத்திட்டான். இருக்கிற தண்ணி தண்ணி நிற்குது வெளியில ஊற்றிட்டு. ஆ
இப்போ மழை பெஞ்சு
ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மழை விட்டு தந்திருந்தா எல்லாத்தையும் அழகாக ஏற்றிருப்போம். இப்போ இருக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்போ எல்லாம் இவனை கட்டி பிடிச்சோன்னு தான் நிற்க போகிறேன். இப்போ குடை முறிஞ்சிட்டு என்ன செய்வோம்? வீட்டுக்கார்ட்ட தான் எனக்கு கூட காசு பண்ணணும். இன்னும் கொஞ்சம் இருக்கு பாருங்க. எவ்வளவு பொருட்கள் வந்து தந்திருக்கணும். சந்தோஷம். இதில் வந்து நான் காய்ச்சி கொண்டிருக்கே மழை வந்துட்டு இந்த பண்ணை அனுபவம் வந்து எங்களுக்குமே வந்து புதுசு. இதில் வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, இவ்வளவு கஷ்டங்கள் இருக்காண்டு யோசினாங்க. உண்மையிலேயே சரியான ஒரு கஷ்டங்கள், என்னென்னு சொல்கிறது, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குமெண்டு ஒவ்வொரு ஒரு ஆக்கள்கிட்டையும் கதைச்சு தெரிஞ்சு கொள்ள தான் வந்து தெரியுது. இனி நாங்கள் நேரடியாக ஒரு எதிர்கொள்ளேக்கு தான் அது இந்த இன்னுமே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம், தொடர்ந்து போட்டுட்டோம், ஓடி பார்ப்போம். வேறு தொங்கி இப்படி பார்ப்போம். அப்படியே சப்பானியை கொட்டு இதில் இரு, சப்பானியை கொட்டு.
இது இதுல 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 இஞ்சால காலவை, இஞ்சால சைட்ல காலவை, இங்க இதுக்கு காலவை.
ஆ ரைட்.
ரைட், இங்க அப்படி அவ்வளோதான்.
அப்படியே விழுந்துடாம அந்த கோழி கூட்டை கட்டிப்பிடிச்சோன்று.
கவனம் இரு, உன்னை நம்பி தான் வந்து. வா,
சரி, எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு போகிறோம். உண்மையிலேயே நன்றி, நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. நாங்கள் இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறோம் வந்துட்டு கோல் அடிச்சு இப்படி இருக்கு, எங்களுக்கு பிரியசன படையில கொண்டு போங்கன்னு சொன்னவர். ஆனால் எல்லாமே வந்து நல்ல புதுசாக இருக்குண்ணா.
எல்லாம் புதுசா இருக்கு.
பாவனையும் நல்ல நீட்டாக பாவிச்சு வைக்கணும்,
கனகால பாதிக்கவே இல்லை, அப்படியே வச்சிருக்கேன் நான்.
வச்சிருந்துருக்கணும். மற்றது பின்னால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது கொண்டு போகிறதுக்கு எங்களோட ராசாத்தியும் வந்து இதில் ஒரு பங்கோட்டு வகிக்குது.
உதவி செய்யுது.
அவ்வளோத்துக்கும் பொருளை போட்டுட்டோம். இந்த இவன் குடையை உடைச்சி விட்டுட்டான்டா. அது இந்த குடை இப்போ வந்ததுக்கு குடை நட்டமா போயிட்டு இப்போ.
அது 1500 ரூபாய் வாங்கினது.
அதான் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து டீசல் செலவழிச்சு இங்கே வந்து இப்போ குடை நட்டமா போனபடியே இப்போ அதுவும் போகுது.
இங்க வந்து
என்ன செய்வோம் இங்கே அவனை காட்டு. இப்போ குடைக்கு என்ன செய்வோம் இப்போ? ஆடா
போனை அடைய வச்சுக்க கூட இருக்கும்.
போன் ஆடை வச்சுட்டு கூட எடுப்போம் என்ன?
போனை வச்சிருக்கேன், இல்லாட்டி கையில நல்லா மணிக்கொண்டு காட்டியிருக்கேன்.
இப்போ வந்து சொந்தக்காரர் இப்போ பார்த்துட்டு போய் கேட்க போயிடும், வேண்டாம் குடையோட செடி கேட்டு. ஆனா இந்த மழை என்னன்னு சொல்றது, இங்க முன்னால வேறங்க இப்பதானே.
அந்த தூக்கேக்குள்ள ஒரு 10 நிமிஷம் லேட்டா மழை பெஞ்சிருந்தா ஒன்றும் நினைஞ்சிருக்காது.
அதுதான் அந்த 10 நிமிஷம் தான் மழை பெஞ்சது. இப்போ வெயில் இருக்க தொடங்குது. சரியான காற்று முன்னால காட்டுங்க, காற்று வாட்டம் வந்து ஸ்பீடா இருக்கிறபடியா வந்து மழை மேக முகில்கள் வந்து மாறி மாறி கொண்டிருக்கு. சரி, இப்படியோ நாங்கள் வந்து அடுத்ததாக எங்கே போக போகிறோம்னு பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக நாங்கள் புதுக்குடியிருப்பு நோக்கி போக போகிறோம். போய் அம்மாவுக்கு சொன்னியா எங்கே போகிறோம்ட்டு?
அம்மா சொன்னவா வீட்டை வாரன்னா கோலடியா சமைக்கிறதுக்கு அண்ணா.
அப்போ நாங்கள் இப்போ அம்மாக்கே தெரியாமல் நாங்கள் சர்ப்ரைஸாக வந்து போக போகிறோம். நாங்கள் கிளிநொச்சி வந்துட்டு திரும்ப போகிற தான் வேலை நினச்சி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் தொடக்கத்திலேயே சொல்லிட்டு நாங்கள் புதுக்குடியிருப்பு வந்தா போவோம்ட்டு. இப்போ நேரம் இதெல்லாம் ஏற்றி கொண்டு நாங்கள் புதுக்குடியிருப்பு நோக்கி போகிறோம்.
அவன் வரைக்கே சொன்னவா வாரன்னா கோலடினான் அடிக்காம போவோம்.
கோல் அடிக்காமல் நாங்கள் போக போகிறோம். சரி, அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்து கொள்ளலாம். ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுப்போம். நேரம் கிட்டத்தட்ட நாங்களும் வேலைக்கு வந்துடலாம் வந்து பார்த்தா இப்போவே 1:45 கிட்டே ஆச்சு. சஞ்சனா வந்திருப்பா, எல்லாரும் வீட்டை
சரி நீ இப்ப லீவ் இல்ல, மாற மாசம் மட்டும் இந்த மாசம் ஃபுல்லா லீவ், எல்லாம் வீட்டை நிக்கிறாங்க.
ஆட்ட ஏ இல்லை. அப்போ உனக்கு நல்ல வம்பலா போவோம் என்ன?
எங்க விட்டது முழுசு பேரையா முடிச்சு வேலையில வாங்கி விட்டேன். நடு கிழுவை இருக்கணும், அந்த கிழுவை நேற்று கலாட்டினது.
சரி
கிழுவை அப்படியே கலாட்டி விட ஒரு போல வெட்டியா இருக்கணும். அப்ப நேற்று அரவாசி கிழுவை கலாட்டின அப்படியே இருக்குது, மழை வந்தா போல அப்படியே விட்டது.
சரி, அப்படியோ தொடர்ந்து பாருங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.